அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்களாப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து பலா பழம், பலாப்பழம்னா இது வந்து அரைக்காய். இதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். பொரியல் பண்ண போகிறோம். அவியல் பண்ணலாம், பொரியல் பண்ணலாம். இப்போ நான் பொரியல் பண்ண போகிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, ஒரு பிஞ்சு கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, கால் ஸ்பூன் உப்பு. உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பலாப்பழம் இப்படி பொடி பொரியலுக்கு கட் பண்ண மாதிரி வச்சுருக்கேன். அவியலுக்குன்னா நீட்ட நீட்டமாக கட் பண்ணணும். இது பொரியலுக்கு. இதே நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா எண்ணெயில் நம்ம வதக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், பூண்டு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை போட்டு அரைச்சது. சூப்பரான பொரியல். இதில் வந்து நம்ம லைட்டாக அந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றுறோம். அவ்வளோதாங்க, இந்த சக்கை பொரியல் ரெடி. உப்பு பத்தலை, அதனால் மொத்தம் அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுங்க. இந்த ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு அஞ்சு ஸ்பூனு தேங்காய், கால் ஸ்பூனு ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இவ்வளோ போட்டு நம்ம அரைச்சிக்கிட்டோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கிட்டு எடுத்துட வேண்டியதான். சூப்பரான பலாப்பழம் பொரியல் ரெடி. பலாக்காய் பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.